நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோபால் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஐயூசிஎன்னு ஓர் அமைப்பு, சர்வதேச இயற்கை பாதுகாப்பு அமைப்பு. மும்பை இயற்கை வரலாற்றுக் கழகம் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் ஓர் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் நூற்றி எழுபது பறவை இனங்கள் அழியும் ஆபத்துக்கு தள்ளப்பட்டிருக்கான். சமீபமாக வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் அழியும் ஆபத்துக்கு தள்ளப்பட்ட உயிரினங்கள் பற்றிய சிறப்பு பட்டியலாம் இது. முன்னர் இருந்த பட்டியலில் இப்போ புதுசாக எட்டு பறவை இனங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதில் உள்ள சில பறவைகள் அந்தமானில் உள்ள பறவை இனங்களாம். எங்கே இருக்கிற பறவை இனங்களோ நமக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த பூமியை பாதுகாக்கும் உயிரினங்கள் நமது சொத்து. அவற்றை இழந்துடலாமா? இப்பவே ஊர் ஊருக்கு தெரு தெருவுக்கு செல்போன் கோபுரங்கள் கட்டி வச்சிருக்கோம். அவற்றின் அதிர்வுனால பறவைகள், சிட்டுக்குருவிகள் அவற்றின் வாழ்விடங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. கோபாலையா, நமது வசதி வாய்ப்புகளுக்காக இயற்கையை சிரமப்படுத்துகிறோங்கிறத மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாட்டின் வன வளம் முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்கணும். இப்போ இருக்கிறது இருபத்தி இரண்டு சதவீதம்னு வச்சுக்கிட்டு பதினோரு சதவீத மரங்கள் நமக்கு இன்னும் வேணும்னா சுமாராக ஐம்பத்தி நான்கு கோடி மரக்கன்றுகளை நடணுமா. நாட்டின் மக்கள் தொகை நூற்றி முப்பது கோடிக்கு மேலே போயிடுச்சு. அதில் பாதி பேர் ஆளுக்கு ஒரு மரக்கன்றை மழை காலங்களில் நட்டுட்டா போதுமே, தேவையான மரக்கன்றுகள், மரங்கள், வனம் நமக்கு கிடைச்சிருமே. பெரும்பாலானவர்கள் மரக்கன்றுகளை நட்டுட்டு அவை மரமாகும் வரை சரியா பராமரிக்காம விட்டுடுறாங்க. இதுக்காக ஒரு அன்பர் அர்ஜுனன் என்பவர் ஆறு அடி வரை வளர்ந்த மரக்கன்றுகளை நட்டு பராமரிப்பதை வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு பெரியவர் இவருக்கு சொன்னாராம், பணம் வாழ்க்கையில வரும் போகும், வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா, நிம்மதி நிலைக்கணும்னா மரக்கன்றுகளை நடணும்னு சொன்னாராம். அதை சிரமேற்கொண்டு முதல்ல ஓர் ஆலமரக்கன்றை நட்டாராம். அப்படியே வருஷத்துக்கு அறுநூறு கன்றுகள்னு ரெண்டு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கன்றுகளை ஊர் முழுக்க நட்டிருக்கிறார் அர்ஜுனன். மா, ஆல், அரசு, நாவல், தூங்குமூஞ்சி, வாதநாராயணம்னு பலவிதமான மரக்கன்றுகளை நட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறார். இதுபோல மரக்கன்றுகளை சொந்த காசு கொடுத்து வாங்கி நடுபவர்களும் இருக்கிறார்கள். கோபாலையா, வனத்துறை, தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள் இலவசமாக மரக்கன்றுகளையும் கொடுக்குறாங்க. அவற்றை பருவகாலங்களில் நட்டு பராமரித்தோம்னா மறுபடியும் நம்ம நாட்டின் வனப்பரப்பு முப்பத்தி மூன்று சதவீதம் ஆயிடும். நாம் வாழும் இயற்கை சூழலை சீண்டி பார்க்கக்கூடாது. அதை சிரமத்திற்கு ஆளாக்கணும்னா நமக்கு நிறைய சிரமங்கள் வந்துடும். அதனால் இருக்கும் சூழலை பேணி பாதுகாப்போம். நாம் வாழும் நற்சூழல் நமது சந்ததியினருக்கு கிடைக்க ஆவன செய்வோம். பாருங்க, ஊரெங்கும் அங்கங்க அப்பப்போ மழை பெய்யுது. பெய்யும் மழை ஈரத்தை கொண்டு எங்க இடம் இருக்கோ அங்க மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும். செய்வோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.